பாருங்கள், நம்ம வீட்டில் தேங்காய் எண்ணெய் காசுறேன் பாருங்கள். நைட்டு வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இங்கே பாருங்களேன், அப்படியே கேக் மாதிரி வருது பாருங்கள். ஒரு நாலு தேங்காய் இருந்தது வீட்டில், அதை ஏன் வேஸ்ட்டு பண்ணணும், தேங்காய் எண்ணெய் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே நைட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அரைச்சி நம்ம முதல் பால் எடுக்கிறோம் இல்லையா, அந்த முதல் பால் எடுத்த போது அடுத்த வாட்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இன்னொரு இன்னொரு வாட்டி போடும்போது அதே முதல் பால் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நமக்கு தேங்காய் எண்ணெய் நிறைய கிடைக்கும். நிறைய தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும். நம்ம ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது, இடம் பத்தாது. இது மாதிரி போட்டு நான் ஃபஸ்ட்டு பால் எடுக்கிறேன் இல்லையா, அதை அடுத்த வாட்டி இன்னும் ரெண்டாவது வாட்டி என்ன என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிடுவேன். அப்புறமா அடுத்த அடுத்த தடவை போடும்போது இந்த பழைய ஃபஸ்ட்டு பால் எடுத்தோம்ல அந்த பாலையே ஊற்றி அரைச்சிடுவேன். அப்போ என்ன ஆகும்னா தண்ணி நிறைய பிடிக்காது. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நிறைய பாத்திரத்தில் ஊற்றி நிறைய வைக்கணும், அது முடியாது நம்மளால். இங்கே பாருங்கள், தயிர் மாதிரி வந்துச்சு பாருங்கள். நல்லா நம்ம கையில் எடுத்து போட்டுக்கலாம், வேஸ்ட் ஆகிடும். இல்லைன்னா கரண்டியில் எடுத்தால் வேஸ்ட் ஆகிடும். இங்கே பாருங்களேன், இதை போட்டிருக்கிறேன். எனக்கு கேமரா ஒன்றும் தெளிவாக இல்லை, அடுப்பு கிட்டே வச்சுருக்கோம், பயமாக இருக்குது எனக்கு, தீ அதிகமாக வருது. காசிட்டு எவ்வளோ தேங்காய் வருது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வருதுன்னு. இன்னும் நல்லா வரணும். இது பொறுமையாக காசணும் நம்ம. இது சுத்தமான நம்மளுக்கு தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். பாருங்கள், இந்த மொபைல் தான் எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இது நல்லா சுண்டி வரட்டும். எவ்வளோ தேங்காய் எண்ணெய் நமக்கு கிடச்சிருக்குது பார்க்கலாம். இது நாலு தேங்காய் தான் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது நம்ம வீட்லேயே நம்ம தேங்காய் எண்ணெய் காய்ச்சிட்டோம்னா சுத்தமான தேங்காய் நம்ம வந்து குழம்பு கூட தாளிச்சிக்கலாம். அதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் எதுவுமே கொடுத்தோம்னா அதில் வந்து வெல்லமோ சர்க்கரையோ அதெல்லாம் போட்டு அரைச்சி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. இது நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்லேயே ரெடி ரெடி பண்ணலாம். இது நல்லா செவந்து வரணும். செவந்து வந் வந்தப்புறம் வடிகட்டினா தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அந்த எண்ணெயெல்லாம் வந்து இதோட இதுலேயே போயிடும். அப்படியே நம்மளால் பிழிஞ்சு எடுக்க முடியாது. பாருங்கள், இதுலேயே எவ்வளோ எண்ணெய் வந்துது பாருங்க. ஏன் வேஸ்ட்டு பண்ணுறது நம்ம? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும் நம்மளுக்கு. இப்போ நான் வடிகட்டுறேன். வடிகட்டினா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? பயமாக இருக்குது ஒரு கையில் பிடிக்கிறது.
இதெல்லாம் வந்து நம்ம கரண்டியில் எடுத்து போடணும். இதை வந்து ஒரு கரண்டி வச்சு இப்படி அழுத்தினோம்னா அதுலேருந்து நிறைய எண்ணெய் வரும். இங்கே பாருங்கள், அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொதிக்க இருக்குது. இங்கே பாருங்களேன், சுத்தமான தேங்காய் எண்ணெய் ரெடி.